ஓரப்பம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் மக்களுடன் முதல்வர் திட்டத்தின் கீழ் மாற்றுத்திறனாளி குழந்தைகளுக்கு நலத்திட்ட உதவிகள். கிருஷ்ணகிரி, ஆகஸ்ட் இரண்டு. கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் ஒன்றியம் பாலேப்பள்ளி ஊராட்சி, பாலிநாயனப்பள்ளி ஊராட்சி, ஒரப்பம் ஊராட்சி ஆகிய ஊராட்சிகள் இணைந்து ஒரப்பம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் மக்களுடன் முதல்வர் திட்டம் ஊராட்சி மன்ற தலைவர்கள் K Selvam, L Jacintha William, P Mahendran ஆகியோர் முன்னிலையில் பர்கூர் வட்டார வளர்ச்சி அலுவலர் ரா துரைசாமி, ரா கலா ஆகியோர் கலந்து கொண்டு மக்களுடன் முதல்வர் திட்டத்தை குத்துவிளக்கு ஏற்றி துவக்கி வைத்தனர். நிகழ்ச்சியில் பர்கூர் காவல் ஆய்வாளர் வளர்மதி, வட்டாட்சியர் திருமுருகன் ஆகியோர் கலந்து கொண்டு மக்களுடன் முதல்வர் திட்டத்தின் பயன்களையும் பொதுமக்களுக்கு எடுத்துரைத்தார். மின்சாரத்துறை, காவல்துறை, வருவாய்த்துறை, வேளாண்மைத்துறை, தோட்டக்கலைத்துறை, மருத்துவத்துறை, வீட்டு வசதித்துறை உள்ளிட்ட பதினாறு துறைகள் சார்ந்த அதிகாரிகள் கலந்து கொண்டு பொதுமக்கள் கொடுக்கும் மனுக்களை பெற்று பதிவிறக்கம் செய்து அவர்களுக்கு முப்பது நாட்களில் விளக்கம் அளிப்பதாக கூறினார். இதைத் தொடர்ந்து மாற்றுத்திறனாளிகள் துறையின் சார்பில் இரு மாற்றுத்திறனாளி குழந்தைகளுக்கு இருசக்கர வாகனம் உடனடியாக வழங்கப்பட்டது. முகாமிற்கான ஏற்பாடுகளை ஊராட்சி செயலாளர் செல்வமணி, முருகேசன் ஆகியோர் செய்திருந்தனர்.